కొండలలో నెలకొన్న కోనేటి రాయడువాడు, కొండలలో నెలకొన్న కోనేటి రాయడువాడు, కొండలలో నెలకొన్న కోనేటి రాయడువాడు.
எல்லாருக்கும் வணக்கம். தங்க மாமி சமையல்லேருந்து நான் மாமி பேசுகிறேன். இது வந்து புரட்டாசி மாதம், ரொம்ப விசேஷமான மாதம். எல்லாருமே purattasi sanikilamai viratham இருந்து எல்லாருமே பெருமாளை வந்து வணங்கக்கூடிய மாதம் இது. அதுலேயும் புரட்டாசி சனிக்கிழமைங்கிறது வந்து ரொம்ப விசேஷம். நம்ம பஞ்சபூதங்களை அடிப்படை தத்துவமாக வச்சு இந்த maavilakku maavu அந்த காலத்தில் எல்லாம் பண்ணியிருக்கா. நீர், நெருப்பு, காற்று எல்லாமே அஞ்சும் சேர்ந்தது இந்த maavilakku. நமக்கு நம்மளுடைய பிரதானமான உணவுல அரிசி முக்கியம். அதனால இதில் வந்து நம்ம அரிசியும் சாமி நைவேத்தியத்துக்கு எப்பவும் சேர்க்கறதுனால அரிசியும் இதில் நம்ம சேர்த்து பண்ண போகிறோம். அந்த maavilakku எல்லாருக்குமே தெரியும். எல்லா கோயில்கள்லேயும் அம்பாளுக்கு எல்லாரும் maavilakku போடுறது உண்டு. ஆடி வெள்ளிக்கிழமை, தை வெள்ளிக்கிழமை எல்லாம் பண்ணுறேன். பெருமாளுக்கு நம்ம புரட்டாசி சனிக்கிழமை இந்த விரதம் இருந்து இந்த maavilakku போடுறோம். ஒவ்வொருத்தர் வீடுகள்லையும் ஒவ்வொரு வழக்கம் இருக்கும். மாமியார் அவளுக்கு முன்னாடி இருக்கிறவா அவள்லாம் வந்து நமக்கு சொல்லி கொடுத்துட்டு போயிருப்பா. இது இது இப்படி இப்படி பண்ணணும், அந்த விளக்கை அணையா விளக்கா ஏற்றி விளக்கேற்றுறவாளும் இருக்கா. அததுக்கு விரதம் இருந்து பூஜை பண்ணி சாமி நைவேத்தியம் பண்றவாளும் இருக்கா. நம்ம இப்ப சிம்பிளா ஒரு maavilakku சனிக்கிழமையில வீட்டில் இருக்கிறவா போட்டு சாமி நைவேத்தியம் பண்ணி சாமியை வந்து வழிபடுறதுக்காக வேண்டி பண்ணி காமிக்கிறேன். வாங்க, இப்ப அதுக்கு தேவையான பொருள் என்னன்னு பார்க்கலாம். பச்சரிசி மாவு பச்சை ஒரு கப்பு. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ எந்த அளவோ அந்த அளவு நீங்கள் வச்சுக்கலாம். அதில் முக்கால் கப்பு அரிசி எவ்வளவோ அதில் முக்கால் கப்பு. நான் வெல்லம் வந்து இந்த மாதிரி சீவி இருக்கேன், கட்டி இல்லாமல் நம்ம கையிலேயே நம்ம பிசைகிறதுனால வெல்லத்தை நல்லா சீவி வச்சுருக்கேன். அதே மாதிரி சுக்கு ஒரு துண்டு, நெய் விளக்கேற்றுறதுக்கும் மாவில் கொஞ்சம் விடுறதுக்கும், ஏலக்காய் பொடி, அதுக்கு ஏலக்காய் வச்சுருக்கேன்.
இந்த சுக்கு வந்து இந்த மாவு நம்ம வந்து அந்த காலத்துல நல்லா இவ்வளோ பெருசுங்களுக்கெல்லாம் உருண்டை ஸ்கூல் போயிட்டு வந்தால் கொடுப்பா. பண்ணிட்டு ஒரு ரெண்டு மூணு நாள் நிறைய பண்ணுவா, எல்லாம் வச்சிருப்பா ஒரு பாத்திரத்துல போட்டு. இந்த சுக்கு வந்து நம்ம ஜீரணத்துக்காக, ஏலக்காயும் செரிமானம் தான், அதுவும் ஒரு வாசனைக்கு தான். நெய் எல்லாம் சுத்தமான நெய், வெல்லம் சீவி வச்சுருக்கோம். இது மாதிரி எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இந்த அரிசி வந்து நான் ஊற வச்சு மிக்சியில் நான் வந்து அரைக்க போகிறேன். நீங்களும் ஒரு மணி நேரத்துக்கு முந்தி அரிசி ஊற வச்சிடலாம். ஊற வச்சா நல்லா நமக்கு மாவு காணும். இப்போ இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த பச்சரிசி இப்போ நான் ஊற வச்சு ஒரு மணி நேரம் நல்லா ஊறிடும். ஊறட்டும், அரைக்கும்போது பார்க்கலாம். இப்போ இந்த அரிசி ஒரு மணி நேரம் ஆச்சு. நல்லா இங்கே பாருங்க ஊறி போச்சு. இப்படி கையில் இது பண்ணால் கூட நமக்கு உடையும் அரிசி. இப்போ இதை வந்து நம்ம நல்ல கா இதில் காட்டன் துணியில் இதை போட்டு கலரும். ஒரு பத்து நிமிஷம் இருந்ததுன்னா இந்த ஈரம் இஞ்சிரும். அதுக்கப்புறமா நம்ம மிக்சியில் இதை அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி நம்ம துண்டில் காய வச்சுட்டோம்னா ஒரு பத்து நிமிஷத்துல இந்த ஈரம் இஞ்சி அரை காய்ச்சல் ஆயிடும். நம்ம மிக்சியில போட்டோம்னா மாவு உடனே நமக்கு ஈஸியா வந்துடும். நீங்க இது மாதிரி பண்ணிக்கோங்க. இப்போ இந்த அரிசி நல்லா காஞ்சி போச்சு. இப்போ இதை நான் மிக்சியில போடுறேன். இப்போ இந்த அரிசியை மிக்சியில அரைச்சிக்கலாம். இப்போ இந்த மாவு வந்து நைஸா அரைச்சிட்டோம். வந்து சலிக்கணுங்கிறது இல்லை, நைஸா நான் ஓட்டியிருக்கேன், சலிக்கவே வேண்டாம். இப்போ இந்த மாவு வந்து நான் தாம்பாளத்துல போட்டுக்கிறேன். இது நான் சலிக்கலை, நைஸா ரெண்டு தடவை போட்டு எடுத்துட்டேன். நல்லா ஊறினதுனால மாவு நமக்கு நல்லா ஈர மாவு. இப்போ இந்த வெல்லம் வந்து சீவி வச்சிருக்கோம். நான் ஒண்ணுக்கு முக்கால் வச்சிருக்கேன். ஏன்னா ஈர மாவுன்னா அவ்வளவுதான் தாங்கும். அதுக்கு மேலே போட்டால் ரொம்ப நமக்கு இலகி போயிடும். அதனால ஒண்ணுக்கு முக்கால் வெல்லம் சீவி வச்சிருக்கேன். நீங்க உடைச்சு வைக்கலாம். சில பேர் வீடுகளில் பாகு காய்ச்சி ஊத்துறதும் உண்டு. அந்த மாதிரியும் அந்த காலத்துல பண்ணுவா, கெட்டு போகாது. அது ஒரு வாரம் பத்து நாள் இருந்தால் கூட அது கெட்டு போகாது. பாகு காய்ச்சியும் ஊற்றுவா. இப்போ வந்து பாகு காய்ச்சல நான் வெல்லம் சீவி வச்சு போட்டு நான் இப்போ உடனே நைவேத்தியத்துக்கு ரெடி பண்ணிட்டு இருக்கேன்.
இப்போ இந்த வெல்லம் செய்ய இதில் போட்டேன். ஏலக்காயும் சுக்கும் நான் பொடி பண்ணி கலந்து வச்சுருக்கேன், அதுவும் கொஞ்சம் போட்டேன். இந்த மாவு வந்து நல்லா நம்ம கலக்கிறதுல இருக்கு. நல்லா அந்த வெல்லத்தோட போட்டு பிசைஞ்சோம்னா இந்த ஈர மாவு வந்து வெல்லத்துக்கு அதுக்கும் நான் கசையை கொடுத்து நமக்கு விளக்கேற்றுறதுக்கு நல்லா வரும். இப்போ இந்த நெய் வந்து நான் ரெண்டு ஸ்பூன் ஊற்றி பிசைஞ்சுக்கிறேன். இப்போ நல்லா பிசைஞ்சு எல்லாம் ஒன்று சேர்த்து ரெண்டு பகுதியாக பிரிச்சிருக்கேன். இப்போ இந்த மாதிரி மாவு வந்து நம்ம நல்லா கலந்து இப்போ இந்த maavilakku மாவு ரெடி பண்ணிட்டோம். இப்போ இதுக்கு வந்து நம்ம திரி போடுறோம். திரி வந்து பஞ்சு திரி தான் போடுற வழக்கம். அந்த காலத்தில் வீட்லேயே எல்லாருமே பருத்தி வச்சுட்டு பஞ்சு திரி திரிப்பேன். இப்போ கடையில் வாங்குறதா இருந்தால் பஞ்சு திரின்னு கேட்டு வாங்கிக்கலாம். இது மாதிரி பூத்திரியாக கூட பண்ணிக்கலாம். இந்த மாதிரி திரியை போட்டோம்னா அது பாட்டுக்கு நின்று எரியும். இப்போ தேங்காய் பழம் பூ எல்லாம் ரெடி பண்ணிட்டு விளக்கு ஏற்றுறது உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ இந்த maavilakku நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். வீட்டில் பரம்பரையாக நம்ம வீட்டில் எப்பவும் விளக்கேற்றுற படம் இருக்கும். இப்போ எங்கள் வீட்டில் நான் விளக்கேற்றுற படத்துக்கிட்ட வச்சுருக்கேன். என்ன படம் வச்சு முதலேருந்து பண்ணிட்டு வரோம் அது மாதிரி விளக்கேற்றிக்கலாம். இப்போ நான் இதை விளக்கேற்றி உங்களுக்கு காமிக்கிறேன். எப்பவும் மாவிளக்குக்கு நெய் ஊற்றுறது தான் பழக்கம். இந்த நான் நெய் ஊற்றுறேன். இந்த மாதிரி விளக்கேற்றிட்டோம். அவ வழக்கப்படி தூபம் தீபம் எல்லாம் காமிச்சு சாமிக்கு நைவேத்தியம் பண்ணி எல்லாம் பண்ணலாம். எல்லாம் வெங்கட்ரமண சாமிக்கு கோவிந்தா கோவிந்தாம்பா, ஏழுமலையானுக்கு கோவிந்தா கோவிந்தான்னு குழந்தையில எல்லாரும் சொல்லுவா. சொல்லி சுவாமிக்கு நமஸ்காரம் பண்ணி இது அப்புறம் மலை ஏறின பிற்பாடு நம்ம சொந்தம் பந்தம் அக்கம் பக்கம் வீடு எல்லாத்துக்கும் கொடுக்குற பழக்கம். இது கொஞ்ச நேரம் எரிஞ்சு மலை ஏறினதும் ஆரத்தி எடுக்கிறது பழக்கம் உண்டு மாவிளக்குக்கு. ஆரத்தி எடுத்துட்டு அப்புறமா நீங்க அதை வந்து பிரித்து எடுத்து எல்லாருக்கும் கொடுக்கலாம். இப்போ விளக்கேற்றிட்டோம். சுவாமி எல்லாருக்கும் எல்லா நலன்களையும் இந்த பெருமாள் கொடுக்கணும். புரட்டாசி சனிக்கிழமையில நீங்க எல்லாரும் அவ்வளவா வீடுகளில் இதை பண்ணி சுவாமிக்கு எல்லாம் நைவேத்தியம் பண்ணி சுவாமி பெருமாளை வணங்கலாம். எல்லா நலன்களும் கொடுக்கறது இந்த புரட்டாசி மாதம். இதே மாதிரி எல்லாம் உங்கள் வீட்டில் செஞ்சு எல்லாரும் பாருங்க. பார்த்துட்டு தங்க மாமி சமையலில் கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. தங்க மாமி சமையல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறுபடியும் உங்களுக்கு அடுத்த ஒரு ரெசிபியோடு உங்களை எல்லாரையும் சந்திக்கிறேன். எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். எல்லாருக்கும் நன்றி. வணக்கம்.